இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். எசேக்கியா ராஜா தன்னுடைய மரணப்படுக்கையில் அப்பா இறைவனை நோக்கி என்னை பாரும் என்று சொல்லுகிறார். அந்த செபத்திற்கு என் தேவன் பதில் கொடுக்கிறவராய் இருக்கிறார். என்னை நினைத்தருளும் என்று சொன்னவர் ஆண்டவரே, அந்த இயேசு, அந்த கிறிஸ்து அவருக்கு ஆயுள் நாளை கூட்டி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அப்படியாய் கூட யாரையெல்லாம் நினைத்தருளினார் என்று பார்த்தால், ஆதியாகமத்திலிருந்து நோவாவை நினைத்தருளினார், ராக்கேலை நினைத்தருளினார், இஸ்ரவேல் மக்களை நினைத்தருளினார், தாவீதை நினைத்தருளினார் என்று தாவீதே சொல்லி இருக்கிறார் 139வது சங்கீதத்துல. அப்படியாய் கூட நம்ம தேவன் நம்முடைய கண்ணீரோடு கூட அவருடைய சமூகத்தில் கிட்டி சேர்ந்து என்னை நினைவு கூறும் என்று சொல்லும் பொழுதெல்லாம் அவரை நம்மை நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறார். மக்கள் மறந்து போகலாம், உற்றார் நம்மளை மறந்து போகலாம், மற்றவர்கள் நமக்கு உதவி செய்யாதபடி கூட மறந்து போயிருக்கலாம். அந்த பானபாத்திரக்காரன் அப்பா யோசேப்பை மறந்து போனது போல எத்தனையோ ஆபத்தான நேரங்களில் மறந்து போயிருக்கலாம். ஆனால் என் தேவனாகிய இயேசு கிறிஸ்து ஒரு நாளும் மறவாத தேவனாயிருந்து நம்மளை நினைவு கூறுகிறவராய் இருக்கிறார். நம்மளுடைய கண்ணீரை கண்ட தேவன் ஒரு நாளும் நம்மளை மறந்து போவதில்லை. அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் ஒரு நாளும் உன்னை மறப்பதும் இல்லை, உன்னை கை விடுவதும் இல்லை என்று சொல்லுகிறார். அவர் நினைவு கூறுகிற தேவனாய் இருக்கிறபடியால் தூரத்திலிருந்து என்னை நினைவு கூறுகிறார் என்று தாவீது சொல்லுகிறார். பரலோகத்தில் இருக்கிற தேவன் பூமியில் இருக்கிற மனிதனை நினைவு கூறுகிறவராய் இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனாகிய இயேசு கிறிஸ்துவிடம் இந்த நாளில் நாம் ஜெபிப்போமா? ஆண்டவரே, எங்கள் அப்பா, எங்களை நினைவு கூறுகிற தெய்வமாய் நீர் இருக்கிறபடியால் எங்களுக்கு கலக்கமில்லை, பயமில்லை சுவாமி. உம்மை நோக்கி யாரெல்லாம் என்னை நினைத்தருளும் நினைத்தருளும் என்று சொல்லுகிறார்களோ அவர்களையெல்லாம் என் தேவன் நினைத்தருளும்படியாய் கூட இந்த நாளில் நாங்கள் ஜெபிக்கிறோம். எலியா உம்மிடத்தில் என்னை கேட்டருளும் கேட்டருளும் என்று சொன்னபோது ஒரு அற்புதம் செய்தீரே. அப்படிப்பட்ட தேவனாகிய நீர் யாரெல்லாம் உம்மை நோக்கி என்னை நினைத்தருளும் என்று சொல்லுகிறார்களோ அவர்களையெல்லாம் நினைத்தருளி அவருடைய எண்ணங்கள் ஏக்கங்களை என் தேவன் நிறைவேற்றுகிறவராய் இருக்கிறீர். நீர் அப்படி செய்வதற்காக உம்மை துதித்து அந்த உதவிக்காகவும் அந்த கிருபைக்காகவும் நன்றி செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன்.